Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் 4, இறை வார்த்தைகள் 1. எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும்போது எனக்கு பதிலளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். ஆம் பிரியமானவர்களே, ஒரு மன்றாட்டு ஜெபம். எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும் போது எனக்கு பதிலளித்தருளும். நம்ம அநேக நேரத்தில் நம்ம இப்படித்தான் ஆண்டவரிடத்துல கேட்டு கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. எல்லாருக்கும் நீதி செய்கிறீங்களே கடவுளே, எனக்கு நீதி கிடைக்காதா அப்படின்னு எத்தனையோ பேர் நம்ம என்ன செய்கிறோம், காத்திருந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நம்மளுக்கு ஒரு நீதி கிடைக்காதா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் துன்பங்கள் வரும் பொழுது நம்மளும் இதே போல தான் வேண்டிக் கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அந்த நெருக்கடியில் இருக்கும் பொழுது தான் நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன செய்வோம், துணை வேண்டி வேண்டுவோம். அப்பா நீங்கள் எனக்கு இறங்குங்கப்பா, அப்பா எனக்கு இரக்கம் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுவோம். என் குரலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம மன்றாடுவோம். நம்ம விண்ணப்ப ஜபம் வைப்போம். ஆண்டவர் சில நேரங்களில் உடனே நம்மளுக்கு தந்துடுவார், சில நேரங்களில் கொஞ்சம் நாளாகும். அப்பவும் நம்மளுக்கு என்ன இருக்காது, பொறுமை இருக்காது. கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேள்வி வந்துடும். நிறைய தடவை நம்மளுக்குள்ளாக இந்த கேள்வி வந்துடும், கடவுளே நீங்கள் இருக்கீங்களா இல்லையா? நம்மளுக்கு உடனே என்ன செய்யணும், பதில் வரணும். வரலைன்னா நம்மளுடைய நம்பிக்கை தளர்ந்து போயிடும், நம்மளுடைய மன்றாட்டு வீண் போயிடும். அப்போ நம்ம கடவுளை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுருவோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மளுக்கு இறங்குகிறவராயிருக்கிறார் பிரியமானவர்களே. நம்மளுடைய மன்றாட்டுக்கு தக்க பதிலை தக்க நேரத்தில், சில நேரங்களில் தாமதித்து இருக்கும், அந்த மன்றாட்டுக்கு பதில் வராமல் இருக்கும். நம்ம ஆண்டவரை நோக்கி வேண்டிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் சில நேரங்களில் தாமதித்தாலும் நன்மையான பதிலை நம்மளுக்கு அவர் தருவார். நம்ம பொறுமையோடு கொஞ்சம் காத்திருக்கணும். உடனே நடக்கணும் உடனே நடக்கணும்னு நினைக்கக்கூடாது. சில நேரங்களில் நம்மளுடைய நன்மைகளுக்காகவே கடவுள் அதை தாமதித்து வைத்திருப்பார் பிரியமானவர்களே. அப்போதான் கடவுள் செய்கிற அந்த நன்மை நம்மளுக்கு விளங்கும். உடனே நம்மளுக்கு தந்துட்டாங்கன்னா நம்ம நினச்சி பார்ப்போமா?
நினச்சி பார்க்க மாட்டோம். அப்போ கடவுள் சில நேரங்களில் தாமதமாய் தருவதும் நன்மைக்காகவே இருக்கும் பிரியமானவர்களே. நம்ம எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிகமான அளவு அவர் நீதி நம்மளுக்கு செய்கின்ற தேவனாக, தகப்பனாக இருக்கிறார். நம்மளோடு கூட உலாவிக் கொண்டே இருக்கிறார். நம்ம அவர் மீது கொஞ்சம் விசுவாசம் வச்சா போதும், கொஞ்சம் நம்பிக்கை வச்சா போதும், அவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறவராக, நம்மளை பாதுகாக்கிறவராக, நம்மளுக்கு நீதி செய்கிறவராக, நம்மளுடைய வேண்டுதல்களுக்கு பதில் தருகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க என்னென்ன மன விருப்பத்தோடு ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொண்டிருக்கீங்களோ உங்க மன விருப்பத்தையெல்லாம் ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? இனி நம்மளுக்கு தரப்போறார். நம்ம என்ன செய்யணும்? விசுவசிக்கணும் பிரியமானவர்களே. விசுவசித்தால் நம்ம என்ன செய்வோம்? தேவனுடைய மகிமையை காண்போம்னு சொல்லவே நம்ம படிச்சிருக்கோம். வேதத்துல சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜீவன் உள்ளது, உயிர் உள்ளதுமா இருக்கிறது பிரியமானவர்களே. அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்று செயல்படுகிற விதமே நம்ம அற்புதங்களை அதிசயங்களை கண்டு கொண்டிருக்கிற விதமா இருக்கிறது. அதனால நம்ம என்ன செய்யணும்? கடவுளிடத்துல கோபப்படாம பொறுமையோடு இருந்து, ஆம் பிரியமானவர்களே, என்ன நெருக்கடி வேலையா இருந்தாலும், என்ன துன்ப வேலையா இருந்தாலும், நீர் எனக்கு துணை புரியும் ஆண்டவரே, நீங்க எனக்கு இறங்குங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது கண்டிப்பா அவர் இறங்குகிற தேவனாக இருக்கிறார், துணை புரிகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு நீதி வரலையா? கண்டிப்பா ஆண்டவர் நீதி செய்ய போகிறார், இனி நீதி செய்ய போகிறார். நம்ம விசுவசிக்கணும், இதை நம்பணும், இந்த வார்த்தையை விசுவசித்து நம்பணும். கடவுள் கண்டிப்பா நம்மளுக்கு தருவார். நம்ம கேட்கக்கூடாது, நீர் கடவுளா கடவுள் இல்லையான்னு கேட்கக்கூடாது. நம்மளை படைச்சி உருவாக்கி பாருங்க, ஒவ்வொரு இயற்கை சீற்றங்களை பாருங்க, ஒவ்வொரு இடத்துல எப்படிலாம் நடக்குது. ஆனாலும் கடவுள் இந்த நாளில் நம்மளை எவ்வளவு அருமையாக பாதுகாத்து அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. அப்போ நம்ம அவங்களுக்காகவும் ஜெபிக்கணும். துன்பப்படுபவருக்காக நம்ம என்ன செய்யணும்? வேண்டுதல் செய்யணும். அடுத்தவங்களுக்காக, பிறருக்காக வேண்டும் பொழுது நம்மளுடைய தேவைகளையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? பூர்த்தி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அப்போ துன்பப்படுகிறவர்களுக்காக நம்ம ஜெபிக்கக்கூடிய ஆற்றலை நம்ம பெறணும். ஆண்டவரிடத்துல மன்றாடணும், அவங்களுக்காக பிறருக்காக ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. அது நம்மளுடைய கடமை. எவ்வளவு துன்பத்தோடு இருப்பாங்க பாருங்க. இந்த அழிவு நம்மளுக்கு வருமான்னு சொல்லி அவங்க யோசித்திருப்பாங்களா? அந்த இரவு படுக்கும் பொழுது யோசித்திருக்கவே மாட்டாங்க. அப்போ நம்ம எப்பொழுதும் கடவுளை என்ன செய்யணும்? பற்றி கொண்டு இருக்கணும்.
அவர் எல்லா நெருக்கடி நின்று நம்மளுக்கு என்ன செய்வார்? விடுதலை வழங்குவார். துன்பத்திலிருந்து நம்மளுக்கு நீதி வழங்குவார். பிரியமானவர்களே, நம்ம வேண்டதை சோர்ந்து போகக்கூடாது. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு என்னென்ன விதத்தில் நீதி வேண்டுமோ அந்த நீதியை நீர் கொடுக்க போவதற்காக, பட்ட பகலை போல விளங்க செய்ய போவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.